ஏரியூர் முனி மஞ்சு விரட்டு பேரவையின் சார்பாகவும் எங்களுடைய மனமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Melur Mangalampatti S R P Ramu, Melur Mangalampatti S R P Ramu அவுத்து விடுங்க. சிறப்பான காவல் பணி புரிந்த நமது எஸ் எஸ் கோட்டை காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் பாதுகாப்பான மஞ்சு விரட்டை நடத்தி முடிக்க எங்களுக்கு உதவி செய்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் கடுமையான உழைச்ச அந்த ஏரியூர் முனி பாய்ஸ்க்கு இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி இங்க நடக்கிறதுக்கு முழு முதற் காரணமாக உடல் உழைப்புல வந்து சலிக்காம நாள்தோறும் இரவு பகல் பார்க்காமல் உழைத்த நம்மளுடைய முனி பாய்ஸ்க்கு சூப்பர்மா. கொட்டுங்க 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 நிகழ்ச்சி
தற்பொழுது வெகு விமர்சையாக நடந்து முடிந்த ஏரியூர் மஞ்சுவிரட்டிற்கு வருகை தந்த அனைத்து மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் ஏரியூர் முனி மற்றும் ஏரியூர் கிராமத்தின் சார்பாக நன்றியை.
அண்ணே
அண்ணே வானத்தை கொஞ்சம் போட்டு விடுங்கண்ணே. வெடிக்காரனே
எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வாங்க, ஸ்டேஜ் வாங்கப்பா
நாட்டார்களை மட்டும் உங்க வண்டியில அப்படியே கூட்டிட்டு வெளியே போறீங்களா? இந்த ஸ்டேஜுக்கு போயிட்டு வலது பக்கம் வாங்கண்ணே. ஏணி படிக்கிட்ட வாங்கண்ணே. நாட்டார்களை மட்டும் ஏத்திக்கங்கண்ணே. கொட்டுக்காரண்ணே இருக்கட்டும்ண்ணே. அண்ணே அண்ணே இந்த டாடா ஏஸ்ல ஸ்டேஜுக்கு போய் டாடா ஏஸ்ல இருந்து எல்லாரும் எங்க வண்டி விட்டு இறங்குங்கண்ணே.
தம்பி. இந்த டாடா ஏசில இருக்கிற பூரா
வேண்டுகோள்ண்ணே. பேரிகேட் வரைக்கும் காலி பண்ணி விட்டுருங்கண்ணே.
கீழே இறங்குங்க, போங்க.
அண்ணே காவல்துறை அன்பான வேண்டுகோள்ண்ணே.
டேய் மஞ்சள் டி ஷர்ட்.
அண்ணே சொல்றதை கேட்க மாட்டானே காவல்துறை. கோச்சுக்கிறாம பேரிகேட்ல இருக்க அத்தனை பேருமே வெளியே விரட்டிருங்கண்ணே.
ஏ
மேல யாருமே தேவையில்லண்ணே. அந்த கேட்டை போட்டுங்க மாமா. இந்த கவர் கவர் எடுத்து கட்டுங்க.
எப்பா எப்பா ஒத்துழைப்பு எங்களுக்கு இந்த விழா சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் குறிப்பாக மருத்துவ மருத்துவ குழுவினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய மகத்துவமான சேவை நம்ம Eriyur P H C team madam B M A மேடம்க்கு எங்களுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
அண்ணே, இந்த கமிட்டி வண்டி கொஞ்சம் உள்ள வாங்க. இந்த கமிட்டி வண்டி கொஞ்சம் உள்ள வாங்க. ஹலோ,
இந்த கணேஸ்வர வண்டி கமிட்டி வண்டி இங்க வர சொன்னேன் தொழுவுக்கு வண்டியை திருப்பிட்டு அங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க.
தம்பி, இந்த கமிட்டி வண்டி கொஞ்சம் உள்ள வாங்கப்பா.
அண்ணே தயவு செய்து வேண்டுகோள்ண்ணே. அண்ணே பேரிகேட்டு நிக்கட்டுண்ணே.
எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய நம்மளுடைய எஸ் எஸ் கோட்டை காவல்துறைக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். திருக்கோஷ்டூர் காவல் நிலைய அதிகாரிகளுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த போட்டோக்கு நேரண்ணே, போட்டோக்கு நேரம் எடுத்துக்கண்ணே, எடுத்துக்கண்ணே.
டிஎஸ்பி சார் மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற முழுவதுமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தார். சிவகங்கை ஏஆர் டீமுக்கு எங்களுடைய ஏரியூர் மஞ்சுவிரட்டு பேரவையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.